வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்லேயே வந்து எவ்வளோ அரிசி எவ்வளோ பருப்பு அளந்து போட்டதை உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே வீடியோ போட்டேன். அது வாய்ஸ் கால் வராது, இது கண்டினியூ பண்ணலாம். இப்போ குக்கர்லேயே செஞ்சுக்கலாம், கொஞ்சம் தான், அதனால் குக்கர்லேயே செஞ்சுக்கலாம். குக்கர் வச்சாச்சு. கடலெண்ணெய், நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ச்சிருச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம். பாருங்கள், பூண்டு கொஞ்சம் 4-5 பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலத்தழை, வறு மிளகாய், பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு தாளிக்கலாம். பூண்டை போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு, அப்புறம் கருவேப்பிலை. ஈஸியான டிஷ். வரமிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கிறேன். ஈஸியான டிஷ் தான் இது. எண்ணெய் நம்ம எண்ணெய் அவங்கவுங்க என்னென்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அந்த அளவு அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எண்ணெய் தான் அப்படின்னு இல்லை, நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இஞ்சி தட்டி 4-5 பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன். இஞ்சிலாம் போடக்கூடாது, அரிசி பருப்பு சாதத்துக்கு இஞ்செல்லாம் தேவையில்லை. பூண்டு ஒவ்வொருத்தர் உரித்து போடுவாங்க, நான் ஒரு 4-5 தட்டி போட்டுக்கிறேன். பூண்டு, இஞ்சி, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வெந்தோடனே தக்காளி 2 தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். நிறைய தக்காளி போட்டோம்னா தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். அதனால் 2 தக்காளி நான் வந்து அரை படினா பெரிய டம்ளரில் 2 டம்ளர் வர மாதிரி அரிசியும் பருப்பையும் கலந்து போட்டிருக்கிறேன். அதனால் 2 தக்காளி போதும். தக்காளி இதையும் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள், வேறு ஒன்றும் இல்லை. காரத்துக்கு ஒரு 4-5 வரமிளகா, கொஞ்சோண்டு சாம்பார் தூள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பருப்பையும் அரிசியும் அலசி எடுத்து வச்சுருக்கிறேன், இதை போட்டுடலாம். அரிசியும் பருப்பையும் போட்டாச்சு. கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுட்டு நான் வந்து சொன்ன மாதிரி அந்த படி, அதான் அரைப்படி, அதாவது பெரிய டம்ளரில் 2 டம்ளர் அரிசியும் பருப்பையும் ஒரே அளவு, ஒரே அளவுனா அந்த படியிலே கணக்காக போட்டேன். இப்போ அந்த டம்ளர் கணக்குப்படி 4 டம்ளர் தண்ணி ஊற்றினா ரைட். பாருங்கள், 4 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் அளந்து. இப்போ இதை ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். 4 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. கொத்தமல்லி தழை மேலே தூவிடலாம். இப்போ விசில் போட்டு 3 விசில் விட்டு இறக்கிட்டு அப்புறம் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். விசில் அடங்கிருச்சு. சூப்பராக சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பருப்பரிசி சாதம் நல்லா கொல கொல சூடாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நான் இஞ்சின்னு சொல்லியிருப்பேன். இஞ்சிலாம் இதில் போடலை. தாளிக்கிறப்ப இஞ்சி போடணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த கருவேப்பிலை, வரமிளகா, வெங்காயம், பூண்டுன்னு சொன்னேன். இஞ்சிலாம் போடலை. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பரிசி சாதம், தொட்டுக்க புடலங்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.